பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலும், எந்தன் கட்டுடல் வளைந்து கைகால் தளர்ந்து கவலை மிகுந்தாலும், வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழ்நிலை அடைந்தாலும், என்னை தொட்டு வளர்த்த தமிழ்மகள் துயரை துடைக்க மறப்பேனா, நான் துடைக்க மறப்பேனா என்கிற வரிகளுக்கு ஏற்ப தாய் தமிழை வணங்கி தன் எழுத்துக்களால் சமூகத்திற்கு எழுச்சி ஊட்டி கொண்டிருக்கக்கூடிய என் குரல் என்கிற நூலாசிரியரும் எம் கல்லூரி தாளாளருமான ஐயா அவர்களுக்கும் பேராசிரிய பெருந்தகைகளுக்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த அரங்கம் ஒரு ஆகச் சிறந்த அரங்கம், என் குரல் என்கிற நூலாய்வு கருத்தரங்கம். இந்த என் குரல் என்கிற ஒரு நூல் வலிமையான பொருட்களை, வலிமையான பொருளை எளிமையான சொற்களை கொண்டு எவ்வளவு தெளிவா சுருக்கமா இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுன்றத தெளிவா உணர்த்துகிறார் இந்த என் குரல் என்கிற நூலோட நூலாசிரியர். தெளிவா உணர்த்துறாங்க. ஒரு எழுத்தாளன் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. எழுத்து என்பது பேச்சுக்கும் எழுத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. பேச்சுக்கு சொல்லின் சிநேகம் இருந்தால் போதும், ஆனா எழுத்துக்கு சிந்தனையின் சிநேகம் வேண்டும். இந்த எழுத்து எப்போ வெளிப்படும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு எழுத்தாளனுடைய மனதிற்கும் மூளைக்கும் இடையே ஏற்படக்கூடிய போராட்டம், அந்த போராட்டத்தோட வெளிப்பாடு தான் எழுத்தா இருக்கும். அப்ப இந்த நூலாசிரியரோட மனசுல ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கு. அந்த போராட்டத்தோட வெளிப்பாடு தான் எக்காலத்திற்கும் அழியாத இந்த சமூகத்தை சீர்படுத்தக்கூடிய, சீரமைக்கக்கூடிய, ஒரு மனிதனை முழுமையாக மனிதனாக மாற்றக்கூடிய ஒரு அருமையான கருத்துக்கள், சொற்கள், பொருட்கள் வெளிப்பட்டிருக்கு. அதோட வெளிப்பாடா பொக்கிஷமாதான் நமக்கு இந்த என் குரல் என்கிற நூல் கிடைத்திருக்கு. கிட்டத்தட்ட அறத்துல தொண்ணூறு அறத்து ப திருக்குறளை போன்ற மூன்று பகுப்புகள், அறம், பொருள், இன்பம்னு சொல்லிட்டு அறத்துல தொண்ணூறு அதிகாரங்கள், பொருள்ல நூத்தி முப்பத்தொன்று அதிகாரங்கள், இன்பத்து பால்ல பத்தொன்பது அதிகாரம், இருநூற்றி நாற்பது அதிகாரம், அதிகாரத்திற்கு பத்து குரட்பாக்கள் வீதம் இரண்டாயிரத்தி நானூறு குரட்பாக்கள் கொண்டு இந்த எண்குரல்ன்ற நூல் சிறப்பு பெற்று திகழுது. இதுல நான் ரசித்த இடங்கள் ஒரு சில இடங்கள் எதுன்னு அந்த உதாரணம் எடுத்து காட்டுறேன். முதல்ல ஆட்சிங்கிற நூற்றி பதினோராவது அதிகாரத்துல நூலாசிரியர் சொல்றாரு, ஒரு மன்னன் எப்படி ஆட்சி செய்தா செய்யணும், எப்படி ஆட்சி செய்தால் அந்த நாடு சிறப்பா இருக்கும், அவனுடைய ஆட்சியின் கீழ் வாழ்கிற மக்கள் இன்புற்று வாழ்வாங்கன்றத சொல்றாரு. மதியுடையவர் மன்னரானால் மண்ணில் வாழும் மக்கள் இன்புற்று வாழ்வார். முதல்ல யாருடைய கையில நாம் ஆட்சியை கொடுக்கணும் அப்படின்னா, யாருடைய ஆட்சியின் கீழ் வாழ்கிறவர்கள் இன்பமாக வாழ்வார்கள் அப்படின்னு சொன்னா, எவனொருவன் அறிவுடையவனாக இருக்கிறானோ அவனுடைய கையில ஆட்சியை கொடுக்கணும். அறிவுடையவன் ஆட்சியின் கீழே வாழுகிற மக்கள் தான் இன்பமா வாழ்வாங்க. சரி, ஒரு ஆட்சி செய்வதற்கு அறிவு மட்டும் போதுமா? இல்ல. அடுத்த குறள்ல சொல்றார், வரவு செலவு இருப்பு இவையறிந்து பொறுப்புடன் நடத்துவதே ஆட்சிங்கிறார். அடுத்து பொருள், வரவென்ன செலவென்ன இருப்பு என்ன என்பதை அறிந்து எவனொருவன் ஆட்சி செய்கிறானோ அதுதான் சிறப்பு. சரி, வரவு செலவு மட்டும் பார்த்தா போதுமா? இதை வச்சு சிறப்பா ஆட்சி நடத்திட முடியுமான்ற கேள்விக்கும் மூன்றாவது குறள்ல பதில் சொல்றாரு. அரவணை, நெருக்கம், குறைதீர்ப்பு, நல்லாட்சி இவையாவும் சிறந்த ஆட்சிக்குரியது. அறிவுடையவன் கையில ஆட்சியை கொடுக்கணும், அவன் பொருளறிந்து நடத்தணும். அடுத்து அரவணைப்பு, எல்லா மக்கள்கிட்டையும் அன்போட இருக்கணும். இவன் தான் சிறந்த ஆட்சியாளன்றத தெளிவா எடுத்துரைக்கிறாரு ஆட்சி என்கிற ஒரு அதிகாரத்துல. செங்கோலை வைத்து ஆட்சி புரிந்த மன்னனுக்கூட மன்னனுக்குரிய இலக்கணத்தை ஐயா சொல்லிட்டாங்க. நம்முடைய நூலாசிரியரும் ஒரு ஆட்சியாளன் தான். இவர் செங்கோல் வைத்து ஆட்சி நடத்திய ஆட்சியாளன் கிடையாது, எழுதுகோள் வைத்து ஆட்சி நடத்திய ஒரு மிகச்சிறந்த ஆட்சியாளன் தான் சொல்லணும். அடுத்து நூற்றி பனிரெண்டாவது சட்டம் என்கிற ஒரு அதிகாரத்துல சொல்றாங்க. இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளவும் விருப்பப்படுறது கிடையாது, மதிக்கிறதும் கிடையாது. சட்டம்ங்கிற ஒன்றை யாருமே தெரிந்து கொள்ளவும் ஆசைப்படுறதில்ல, அதை மதிக்கிறதும் கிடையாது. ஆனா நம்முடைய நூலாசிரியருக்கும் சட்டத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. காரணம், நம்முடைய நூலாசிரியர் நூலாசிரியர் மட்டுமில்ல, ஒரு வழக்கறிஞரும் கூட. அவருடைய இடத்திலிருந்து ஒரு வழக்கறிஞரை பெருமைப்படுத்துற விதமா ஒரு குறளை சொல்லியிருக்காரு. எப்படி ஒரு வழக்கறிஞரை இவ்வளவு அழகா உவமிக்க முடியுமா அப்படின்ற வியந்து பார்க்கிற அளவிற்கான ஒரு உவமை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாரு அப்படின்னா, உன் தரப்பு நியாயத்தை எடுத்துரைக்கும் வழக்கறிஞர், உன் தரப்பு நியாயத்தை எடுத்துரைக்கும் வழக்கறிஞர் இருள் சூழ்ந்த பயணத்தின் ஒளி விளக்குன்னு சொல்றார். இப்ப ஒரு வழக்கறிஞரை இருள் சூழ்ந்த பயணத்தில் இருக்கக்கூடிய ஒளி விளக்கா உவமைக்கிறார். அந்த உவமை தான் சிறப்பு. ஒரு எழுத்தாளன் கையாளக்கூடிய உவமை தான். அப்ப ஒரு ஏழைக்கு நீதி வாங்கி கொடுக்கக்கூடிய வழக்கறிஞர் அந்த நீதியில சூழ்ந்திருக்கக்கூடிய அநியாயத்துக்கு இடையில பயணம் செய்யறாங்க இல்லையா, அந்த அநியாயத்தை இருளா உவமிக்கிறாரு. அந்த இருள பயணம் செய்யக்கூடிய பயணம் செய்து நீதி பெற்று தரக்கூடிய அந்த வழக்கறிஞர் தான் அந்த இருள் சூழ்ந்த பயணத்தோட ஒளி விளக்கா உவமிக்கிறாரு. இவ்வளவு அருமையா ஒரு வழக்கறிஞரை யாரும் உவமிக்க முடியுமான்னு தெரியல, அவ்வளோ அழகா உவமிக்கிறாரு. அடுத்து நூற்றி பதினேழாவது சபை என்கிற அதிகாரத்துல சொல்றாங்க, ஒரு வெற்றியாளன் எப்படியெல்லாம் இருக்கணும், எங்கெங்கெல்லாம் போயிருக்கணும்னு எவ்வளவோ பேர் சொல்லியிருக்காங்க, கேட்போம், கேட்டிருப்போம் நாமும். ஆனா நம்முடைய நூலாசிரியர் சொல்றாரு, சபைக்கு கட்டுப்பட்டு நடப்பதும் ஒரு விதமான வெற்றிக்கு காரணமாக அமையும்னு சொல்றார். நீ அறிவானவனா இருந்தாலும் சரி, சபைக்கு எப்போ கட்டுப்பட்டு நடக்க ஆரம்பிக்கிறியோ அதுவே உன்னுடைய வெற்றிக்கு முதற் காரணமா அமையும்னு சொல்றாரு. இன்னொரு குறள்ல சொல்றாரு, சபையேறாத கால்கள் வெற்றி அடைவது அரிது என உணர்க அப்படின்னு சொல்றாரு. எப்போ நீ சபை ஏற ஆரம்பிக்கிறியோ அப்பவே நீ வெற்றியாளனா மாற தயாரி தயாரித்து கொண்டிருக்கன்றத மனசுல வச்சுக்கோ. சபை எப்ப ஏற தொடங்குறியோ அப்ப நீ வெற்றி பாதையை நோக்கி போய் கொண்டிருக்க என்பதை நினைவில் வைத்துக்கோ அப்படின்னு சொல்லி நூலாசிரியர் சொல்றாரு. அடுத்து நூற்றி இருபத்தி இரண்டாவது பொருள் செல்வம் என்கிற ஒரு அதிகாரத்துல சொல்றாரு. எதை செல்வம்னு நம்முடைய நூலாசிரியர் சொல்றாரு அப்படின்னா, எதை வைத்து ஒரு மனிதனை எடை போடணும் சொல் அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்கன்னா, உயர்வு தாழ்வு என்பது செல்வம் சார்ந்தது என கருதாதே அப்படின்னு சொல்றாரு. இன்றைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நோய் அதுதான். பொருளை வைத்து தான் ஒவ்வொரு மனிதனையும் இன்னைக்கு எடை போட்டு கொண்டிருக்கும். அதை நம்முடைய நூலாசிரியர் வலிமையா எதிர்க்கிறார். பொருளை வைத்து ஒருத்தனோட உய் ஒருத்தனை உயர்வாவும் தாழ்வாவும் பேசாத, அவனுடைய குணத்தை வைத்து, அவனுடைய பண்பை வைத்து, அவனுடைய சிந்தனையை வைத்து, அவனுடைய செயலை வைத்து ஒரு மனிதனை எடை போடு, தயவு செய்து பொருளை செய்து எடை போடாதே அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது சொல்றாரு, செல்வம் எப்படிப்பட்ட ஒரு பெரு நோய்ங்கிறத சொல்றாரு. செல்வம் ஒரு மனிதனின் மனநிலையை பலவாறு மாற்றும் கருவி. செல்வம்ங்கிறது உடல்ல நமக்கு ஒரு நோயை ஏற்படுத்திருச்சு அப்படின்னா அதை நம்ம மருந்துகளால மருத்துவத்தாலோ குணப்படுத்திடலாம். ஆனா நம்முடைய நூலாசிரியர் இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, செல்வம்ங்கிறது மனசுல நோயை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரும் நோயாளின்னு சொல்றாரு. அந்த நோயை குணப்படுத்துறதுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. ஆக செல்வத்தை நாம பெரிதா நினைக்க கூடாது. செல்வம் மனநிலையை மாற்றக்கூடிய ஒரு கொடிய நோயின்னு சொல்றாரு. அடுத்து நூற்றி முப்பது மாற்றம் என்கிற ஒரு அதிகாரத்துல சொல்றாரு. நூலாசிரியர் எழுத்துக்களை கையில எடுக்கிறதுக்கான மிக முக்கிய நோக்கமே மாற்றம் தான். ஏன்னா இங்க மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. மாற்றம் என்பது வெறும் சொல்லல்ல, அது செயல் அப்படின்னு பல அறிஞர் பெருமக்கள் சொல்லியிருக்கார். ஆனா நம்முடைய நூலாசிரியர் சொல்லாலே மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்கிற நோக்குல தான் இந்த தலைமுறையினர்கிட்ட வாழ்க்கைனா என்னன்னு உணர்த்தணும் என்கிற ஒரு அருமையான நோக்குல இந்த நூலை எழுதியிருக்காரு. அதுல மாற்றம் என்கிற ஒரு அதிகாரத்துல சிறப்பா சொல்றாரு.
மாற்றம் என்பது மாறாதது, அதற்கேற்ப மாறிக்கொண்டே இருப்பது நன்றுன்னு சொல்றார். மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கொள்பவன் தான் இந்த வாழ்க்கையில இந்த வாழ்க்கையில இந்த உலகத்துல நிலைத்து வாழ்வான். மாற தெரியாதவன் இருந்த இடம் தெரியாம அழிந்து போய் விடுவான் என்கிற உட்பொருளை உள்ள வைத்து நூலாசிரியர் தெளிவா விளக்கியிருக்காரு. மாற்றம்னா என்ன, மாற்றத்துக்கு ஏற்றது போல நாம எப்படி மாறிக்கொள்ளணுங்கிற கருத்தை தெளிவா வெளிப்படுத்துறார். அடுத்த குறள்ல சொல்றாரு, மாற்றத்தை ஏற்று வாழ தெரியாதவன் கால ஓட்டத்தில் காணாமல் மறைந்து விடுவான். முதல் குறள்ல சொல்லிட்டாரு மாற்றம்ங்கிறது மாறாததுன்ற மாற்றத்தை குறித்து சொல்லிட்டார். அடுத்த குறள்ல சொல்றாரு, அந்த மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நீ எப்படி மாறணும், ஒருவேளை நீ மாறாம போயிட்டனா கால ஓட்டத்துல நீ காணாம போயிடுவ அப்படின்றத தெளிவா விளக்குறார். அடுத்து முயற்சி. இந்த முயற்சிங்கிற ஒரு அதிகாரத்துல முயற்சி என்பதற்கு நூலாசிரியர் கையாண்டு இருக்கக்கூடிய அந்த உவமை மிகச்சிறப்பா இருக்கு. கரையை தொடும் அலைகளின் இடைவிடாத முயற்சிதான், கரையை தொடும் அலைகளின் இடைவிடாத முயற்சிதான் அதன் வெற்றியின் ரகசியம்னு சொல்றார். என்றைக்குமே கடல் அலைகள் ஓயாம முயற்சி செய்துகிட்டே இருக்கு இல்லையா, அந்த முயற்சிய விடாமுயற்சிக்கு உவமைக்கிறாரு நம்முடைய நூலாசிரியர் அவர்கள். அதை போன்ற விடாமுயற்சி தான் வெற்றியோட ரகசியம். ஒவ்வொருவரோட வெற்றிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரகசியம் என்னன்னு கேட்டா, அது கடல் அலைகள் மாதிரி இடைவிடாம மேற்கொள்ளக்கூடிய அந்த இடைவிடாத முயற்சி தான் வெற்றியின் ரகசியம்னு சொல்றார். அடுத்து நூற்றி முப்பத்தி ஆறாவது நீர்வளம் என்கிற ஒரு அதிகாரத்துல சொல்றாங்க. இன்றைக்கும் நாம் நீரை பெருசா நினைக்கிறதே கிடையாது. நீர் சிக்கனம்னு பேசி கொண்டிருக்கோம், ஆனா நீரை பெருசா நினைக்கிறது கிடையாது. என்றைக்கும் பத்து ரூபாய்க்கு பாட்டில தண்ணி வாங்கி கொடுக்குற நிலைமை வந்தாலுமே நீரை யாருமே முக்கியத்துவமா பாக்குறது கிடையாது. அதுல மாற்றத்தை ஏற்படுத்தணும், அதற்காக ஒரு அதிகாரத்தை படைக்கணும்னு நம்முடைய நூலாசிரியர் நீர்வளம்ங்கிற ஒரு நூத்தி முப்பத்தி ஆறாவது அதிகாரத்துல சொல்றாரு. வறட்சியை தாங்கி வளரும் பயிர்களை பயிரிடுவது மண்ணில் நீர்வளத்தை காத்து நிற்கும். இதுல ஒரு மிகப்பெரிய அறிவியலே இருக்குங்க. அவ்வளோ பெரிய நு நுட்பமா ஆய்வு செஞ்சு இந்த நீர்வளம்ங்கிற அதிகாரத்துல அந்த குறளை நம்முடைய நூலாசிரியர் அவர்கள் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு இவ்வளோ பெரிய நூல், இவ்வளோ கருத்துகள் நிறைந்த ஒரு நூல், இவ்வளோ மாற்றத்தை விளைவிக்க போகிற நூல், மாற்றத்தை விளைவிக்கக்கூடிய நூல்ல நூற்றி நாற்பத்தி எட்டாவது அதிகாரமா எழுதுகோள்ங்கிற ஒரு அதிகாரம் இருக்கு. அந்த எழுதுகோள் எதையெல்லாம் இந்த சமூகத்துல மாற்ற முடியுங்கிறத தெளிவா சொல்றாரு. மொழி, கலாச்சாரம், வியாபாரம், கல்வி வளர்ச்சிக்கு எழுதுகோளின் பங்களிப்பு உயரியதுன்னு சொல்றார். இந்த எழுதுகோள் நம்முடைய சமூகத்துல எதை எதையெல்லாம் நிமிர்த்திருக்கு, எதை எதையெல்லாம் பாதுகாத்திருக்குன்றத தெளிவா சொல்றார். மொழி, மொழிக்கு நம்முடைய எழுதுகோள் ஆற்றிய பணி பெரிதா சிறிதா, எவ்வளவு பெரிய நம்முடைய மொழி இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்குன்னா அதுக்கு மிக முக்கிய காரணமே இந்த எழுதுகோள் தானே. படைப்புகள் வர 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 தானே நம்முடைய மொழி வாழ்ந்து கொண்டே இருக்கு. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிய தமிழ் மொழி இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டே இருக்கு, கன்னி தமிழாவே இருக்கு, மூவாத மொழியாவே இருக்குன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன? ஐயா மாதிரி எழுதுகோலை பயன்படுத்தி தமிழுக்கு தன்னுடைய படைப்புகளை கொடுத்து தமிழை இன்றைக்கும் வாழ வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரும்பெரும் பணியை செய்யக்கூடிய எழுதுகோலை பத்தி ஐயா அருமையா இந்த நூல்ல சொல்லியிருக்காங்க. பிறகு தாய் நாட்டை பத்தி சொல்றாங்க. ஒரு தாய் நாட்டு நாட்டின் மீது ஒருவன் எப்படி பற்று கொள்ள வேண்டும், ஒரு தாய் பற்று, தாய்நாட்டு பற்று என்பது என்ன என்பதை தெளிவா விளக்குறாங்க. தாய்நாட்டின் எல்லா வளங்களையும் தாய்நாட்டின் வளர்ச்சிக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் தெளிவா சொல்றாங்க. இதுல எவ்வளவு உட்பொருட்கள் இருக்கு, எவ்வளவு அநியாயங்கள் இருக்குன்றதை நமக்கு தெளிவா இன்றைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கு. நம்முடைய தாய்நாட்டுல விளையக்கூடிய எல்லாத்தையும் நாம அந்நிய நாடுகளுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கோம். அதை வன்மையா உட்பொருளை வச்சு சரியா தெளிவா சொல்றாங்க ஐயா. தாய்நாட்டில் எல்லா வளங்களையும் தாய்நாட்டோட வளர்ச்சிக்கு மட்டும் பயன்படுத்து, தயவு செய்து இங்கிருந்து சுரண்டி கொண்டு போய் வேற எங்கேயோ நம்முடைய வளத்தை பயன்படுத்தி கொண்டிருக்காத அப்படின்ற ஒரு சமூக அக்கறை, ஒரு சமூகத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய பேரன்பு இந்த குறளின் மூலம் வெளிப்படுது. பிறகு தேர்ச்சி என்கிற ஒரு அதிகாரத்தில் ஐயா சொல்றாங்க, கல்வியில் தேர்ச்சி பெற்றவரெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர் அல்ல. முதல்ல சொல்றாங்க, கல்வியில் தேர்ச்சி பெற்றவர் எல்லாம் வாழ்க்கையில தேர்ச்சி பெற்றவங்க அல்ல. சரி, அடுத்து ரெண்டாவது குறள்ல சொல்றாங்க, கல்வியில் தேர்ச்சி பெற்றால் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என கற்க. அடுத்து மூன்றாவது குறள்ல சொல்றாங்க, கல்வியில் தேர்ச்சி பெறாத பலரும் வாழ்க்கையில் உயர்ந்துள்ளார் என்பதை மனதில் வைத்துக் கொள்கன்னு சொல்றார். எனக்கு முதல்ல படிக்கும் போது கொஞ்சம் குழப்பமா இருந்துச்சு. எதுக்கு முதல்ல சொல்றாங்க, முதல் குறள்ல சொல்றாங்க கல்வியில் தேர்ச்சி பெற்றவரெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர் அல்லர்னு சொல்றாங்க. சரி, அதுக்கு அடுத்த குறளாவே வச்சிருக்கலாமே, கல்வியில் தேர்ச்சி பெறாத பலரும் வாழ்க்கையில் உயர்ந்துள்ளார்னு. எதுக்கு இடையில கல்வியில் தேர்ச்சி பெற்றால் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என கருதுக அப்படின்னு இடையில எதுக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இது ஒரு மிகப்பெரிய எழுத்தை கையாளக்கூடிய திறமை. ஒரு படைப்பாளனோட வெற்றியே படிப்பாளன் புரிந்து கொள்வதில் தான் இருக்கு. அந்த மாதிரி இந்த குறளோட அமைப்பே மிக அற்புதமா இருக்கு. ஒரு படைப்பாளனோட வெற்றியே இப்படித்தான் இருக்கும். அடுத்து ஐயம்ங்கிற நூற்றி எண்பதாவது அதிகாரத்துல சொல்றாங்க, ஐயமில்லாமல் கற்கும் கல்வி தெளிவான அறிவை தருமன அறிக.
எந்த ஒரு ஐயமும் இல்லாம என்றைக்கு நாம எது எந்த ஒரு விஷயத்தையும் புரிந்து கொள்கிறோமோ அதுதான் முழுமையான அறிவு அப்படின்னு ஐயா சாடுறாங்க. அடுத்து ஆய நூற்றி எண்பத்தி இரண்டாவது அதிகாரம் வாக்கு என்கிற ஒரு அதிகாரத்துல சொல்றாங்க, கொடுத்த வாக்கும் போட்ட வாக்கும் மாற்றத்தை உண்டு செய்யும். அவ்வளவுதான். சமூகத்தோட மிக முக்கிய நிகழ்வே இங்க தேர்தல் தான். சொல்றாங்க, கொடுத்த வாக்கும் போட்ட வாக்கும் மாற்றத்தை உண்டு செய்யும்னு சொல்றாங்க. உண்மையாவே சொல்லணும்னா இங்க எழுத்துக்கு அடுத்து சமூகத்துல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வுனா அது வாக்கு தான். அதைத்தான் சொல்றாங்க, கொடுத்த வாக்கும் போட்ட வாக்கும் மாற்றத்தை உண்டு பண்ணும்னு. இன்னும் ஆயிரம் ஆயிரம் கருத்துக்கள் இதில் பொதிந்திருக்கிறது. அதில் ஒரு சிலவற்றைத்தான் நான் எடுத்து கூறினேன். இவ்வளவு பெரிய ஒரு வலிமையான கருத்துக்களை எளிமையான சொல்லாடலை கொண்டு எங்களை போன்ற மாணவர்களுடைய வாழ்க்கையை சீரமைக்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கிலே இவ்வளவு அருமையான நூலை எங்களுடைய கரங்களில் கொடுத்திருக்கக்கூடிய தாளாளர் ஐயா அவர்களின் திருவடிகளை வணங்கி இந்த நூலாய்வு அரங்கத்தில் உரையாற்ற வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.